அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றப்படக்கூடிய உப்பு தீபமானது நிறைய நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பலருக்கும் உப்பு தீபம் அப்படின்னா என்ன, இந்த உப்பு தீபம் ஏற்றுறது யாரெல்லாம் செய்யலாம், யார் செய்யக்கூடாது, இதனால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகம் இருக்கும். அதனால் உப்பு தீபம் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதோடு காமாட்சி அம்மன் விளக்கு பற்றியும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சமாக கருதப்படுறதால உப்பு தீபம் ஏற்றினா மகாலட்சுமியினுடைய அருள் கிடைப்பதா ஐதீகங்கள் சொல்லப்படுது. இதனால் இந்த தீபத்தை பற்றிய நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உப்பு தீபம் ஏற்ற உகந்த நாள் அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி தினம் மட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற தினங்களில் உப்பு தீபம் ஏற்றுவது தவிர்ப்பது நல்லதுன்னு சொல்கிறாங்க. உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல ரோகங்களும், அதாவது நோய் நொடிகளும் தீரும் என்பது தான் ஐதீகம். கோவில்களில் உப்பு மற்றும் மிளகு சேர்த்து கோபுரத்தில் வைக்கிறத நாம் பார்த்துருப்போம். இப்படி வைக்க நோய்கள் அனைத்தும் தீரும் என்பது தான் சாஸ்திர நம்பிக்கை. தீராத பிணியில் அவதிப்படுறவங்க வீட்டில் உப்பு தீபத்தை ஏற்றி வச்சு வழிபடலாம். பௌர்ணமி நாட்களில் உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் தொழில் தடை, வருமான தடை, பதவி உயர்வு இவை கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நினைத்த வேலை நினைத்தபடியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனதில் நினைத்த விஷயம் தடைப்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னா அவர்கள் கண்டிப்பாக இந்த உப்பு தீப வழிபாடு செஞ்சு பார்க்குறது ரொம்ப நல்லது. நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள நினைத்தது அனைத்தும் நடக்கும் என்பது தான் நம்பிக்கை. சிறிய பூஜை செய்யக்கூடிய தாம்பூலத்தட்டில் கல்லுப்பை பரப்பி வைத்து அதன் மேலே அகல் விளக்கு ஒன்றை புதிதாக வைத்து ரெண்டு பஞ்சு திரி இட்டு நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். மேலும் உப்பின் மீது எரியக்கூடிய ஜோதிக்கு சக்தி அதிகம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் மற்ற தீபங்களை காட்டிலும் உப்பு தீபம் ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தா அது அதிகமானது.
நாம் அடிக்கடி நம்மளை அடிக்கடி தொந்தரவு செய்யக்கூடிய பகைவர்கள் தொல்லை இருக்குது அப்படின்னா அவர்கள் உப்பு தீபம் ஏற்றி வந்தாங்க அப்படின்னா பகைவர்கள் தொல்லை அழியும் என்று சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் உப்பு தீபம் ஏற்றலாம். எவ்வளவு குடைச்சலை கொடுக்கக்கூடிய பகைவர்கள் இருந்தாலும் சரி, நாம் இப்படி செஞ்சோம் அப்படின்னா இந்த தீப வழிபாடு நிச்சயமாக நமக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். அதுக்காக மனதில் நாம் வஞ்சம் வச்சுக்கிட்டு இது போன்ற பரிகாரங்களை செய்யக்கூடாது. வஞ்சமில்லாத துன்பம் நீங்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனையாக நாம் இந்த உப்பு தீபத்தை ஏற்றலாம். மேலும் பணப்பிரச்சனை கஷ்டம் இருக்கிறவங்க, கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க, தொழில் விருத்தி உண்டாக, வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை உயர, பதவி உயர்வு கிடைக்க, மனதில் நினைத்த விஷயங்கள் நடக்க, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற, பிள்ளை வரம் வேண்டவங்க, மனதுக்கு பிடித்த வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்தில் உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இதனால் வேண்டுதல் பலிக்கும் என்பது நம்பிக்கை. மற்றவர்களை அழிக்கக்கூடிய நோக்கத்தோடு சுயநல எண்ணத்தோடு உப்பு தீப வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு அது எதிர்வினையாய் தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உப்பு தீப வழிபாடு செய்யும் போது மனதில் தூய மனதோடு இந்த தீப வழிபாடு பௌர்ணமி நாட்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்தோம் அப்படின்னா அது நிச்சயமாக நமக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்கும். தீபங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான ஒரு தீபமாக நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு தீபத்தை சொல்லுவோம். காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும் போது இந்தந்த விஷயங்களை இப்படி கடைபிடித்தா நிறைய நன்மைகள் கிடைக்கும், அதுபோல் இந்த தவறுகளை மறந்து கூட செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அது பற்றியும் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல காமாட்சி அம்மன் விளக்கை எப்படி அலங்கரித்து வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிறதுக்கு முன்பு அதற்கு அடியில் ஐந்து ரூபாய் நாணயம் அல்லது ஒரு ரூபாய் நாணயம் ஏதாவது ஒன்றை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனுடைய சிங்க முகம் மேற்புறம் தெரியும்படி வைக்கிறது இன்னும் நல்லது. இத்தனை நாம் மாற்ற வேண்டியது அப்படின்னு பார்க்கும்போது நாம் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு முத்து போல தீபம் எரியும் போது நம்மளுடைய வாழ்வும் அவ்வாறே மலரும். எனவே தீப சுடரை பந்தம் போல எரிய விடாமல் பார்த்து கொள்ளணும். ஒவ்வொரு முறை தீபம் ஏற்றும் போது கட்டாயமாக புதிய திரியை பயன்படுத்துவது தான் நல்லது. குறிப்பாக திரி நன்றாக இருக்கிறது என்பதற்காக அதே திரியை பயன்படுத்தாதீங்க. அந்த வகையில் காமாட்சி அம்மன் விளக்கை நாம் வீட்டில் ஏற்றினா நிச்சயமாக மகாலட்சுமியினுடைய மனம் குளிரும். நாம் வேண்டிய வரம் எல்லாம் அப்படியே நமக்கு சற்றும் யோசிக்காமல் வாரி வழங்குவாள் அந்த காமாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த விளக்கை வீட்டில் ஏற்றினாலே போதும், பாதி துன்பங்கள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க.
காமாட்சி அம்மன் விளக்கை ஒரு வீட்டில் குலதெய்வமாக போற்றி வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு பூஜை அறைக்கு சென்றோம், தீபம் ஏற்றணும் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. காமாட்சி அம்மனுக்கு நாம் மரத்தால் செய்யப்பட்ட ஒரு மணப்பலகையை அல்லது சிறிய முக்காலியை கட்டாயமாக வைக்குமாறு இருக்கணும். அந்த முக்காலிக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றுவது நல்லது. அப்படி இல்லை என்றால் ஒரு சிறிய தட்டிலாவது வச்சு ஏற்றுவது சிறப்பு. காமாட்சி அம்மனுக்கு சிம்மாசனம் அமைக்கிறது போல அந்த அம்மன் விளக்குல அடியில் பச்சரிசியால் செய்த அர்ச்சதை கட்டாயமாக இருக்கணும். அதாவது பச்சரிசியில் ஒரு சொட்டு நெய் விட்டு மஞ்சள் தூளை தூவி கலந்து விட்டால் அர்ச்சதை தயார். காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் இந்த அர்ச்சதையை போட்டு வைக்கிறது வீட்டில் தன தானியத்தில் செழிப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சாப்பாட்டிற்கு பஞ்சம் ஏற்படாது. காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை ஊற்றி தான் ஏற்றணும். தேவைப்பட்டால் நல்ல எண்ணெயில் கொஞ்சமாக நெய் கலந்தும் ஏற்றலாம், தவறு கிடையாது. மற்றபடி வேறு எந்த எண்ணெயும் காமாட்சி அம்மன் விளக்கில் ஊற்றி ஏற்றக்கூடாது. இதே போல் காமாட்சி அம்மன் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிவிட்டு அதில் ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ஐந்து ரூபாய் நாணயமோ போட்டு அதன் பிறகு திரி போட்டு கூட தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வ கடாட்சத்தை கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தினமும் தீபம் ஏற்றும் போது, குறிப்பாக காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றும் போது நம்மளுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு தீபம் ஏற்றலாம். இந்த பிரகாசமான ஒளி போல நம்மளுடைய குடும்பமும் எப்போதும் பிரகாசமாக சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தீபம் ஏற்றுவது நல்லது. பிறந்த வீட்டில் இருந்து புகுந்த வீட்டுக்கு போகக்கூடிய பெண்களுக்கு காமாட்சி அம்மன் விளக்கை சீதனமாக கொடுப்பாங்க. அதாவது புதிய விளக்கை வாங்கி கொடுக்கணும். அந்த விளக்கு பித்தளையால் இருக்கலாம், வெள்ளியால் இருக்கலாம். பெரும்பாலும் சீதனமாக குத்து விளக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் காமாட்சி அம்மன் விளக்கை ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பிறந்த பொண்ணுக்கு சீதனமாக கொடுத்து அனுப்பினா அது பிறந்த வீட்டுக்கும் சுபிட்சத்தை கொடுக்கும், புகுந்த வீட்டுக்கும் சுபிட்சத்தை கொடுக்கும். ஆனால் நம்ம வீட்டில் எரிந்த விளக்கை அடுத்த வீட் அடுத்தவங்களுக்கு நாம் எப்போதும் கொடுக்கக்கூடாது. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் எரிந்த விளக்கை தானமாக அடுத்தவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. இதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். இந்த வீட்டு வாரிசான ஆண் வாரிசு தான் அப்படின்னு நாம் வழக்கப்படி அந்த விளக்கை எடுத்துக்கொள்வோம். இது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயந்தான். இது ஆண்டாக க ஆண்டாண்டு காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வரக்கூடிய ஒரு வழக்கமும் கூட. அதை நாம் மாற்ற வேண்டாம். நம்ம வீட்டில் ஆண் வாரிசு இல்லை, பெண் வாரிசு தான் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விளக்கில் ஏற்றப்பட்ட அந்த விள அந்த வீட்டில் ஏற்றப்பட்ட விளக்கை அந்த பெண் எடுத்து செல்வதன் மூலமாக எந்த தவறும் கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த சில பழக்க வழக்க முறைகளை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்வது நம்மளுடைய குடும்பத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் காமாட்சி அம்மன் விளக்கை நாம் ஆண் வாரிசாக இருக்காங்க அப்படின்னா அதை தொடர்ந்து ஏற்றி வரலாம். ஆனால் பெண் வாரிசுகளுக்கு அது கொடுப்பது சரியானது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஆண் வாரிசு இல்லாத பட்சத்தில் பெண் வாரிசுகள் எடுக்கலாம் என்று சொல்லப்படுது. சகல தெய்வங்களும் அம்மனுக்குள்ள அடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருவரும் தங்களுடைய குலதெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி அம்மனை வணங்கினாலே போதுமானது. அதுவே அந்த குடும்பத்திற்கு மிக பெரும் ஒரு நன்மையை கொடுக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு காமாட்சி அம்மனுடைய அருளும் அவரவர் குலதெய்வத்தினுடைய ஆசையும் கிடைக்கும் என்பதுதான் நம்பிக்கை. ஒரு சிலருக்கு தங்களுடைய குலதெய்வம் எது அப்படின்னு தெரியாது. அப்படி தெரியாதவங்க கூட காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக நினைத்து கூட வழிபாடு செய்யலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம வீடுகளில் ஏற்றும் போது நாம் மறந்து கூட இந்த தவறை செய்யவே கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அவை என்ன அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி விவோஸ்.